பிரபல பாலிவுட் நடிகை தூக்கில் தொங்கி தற்கொலை செய்து கொண்டதாக வெளியாகியிருக்கும் தகவல் ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரபல பாலிவுட் நடிகை மாளவிகா தாஸ் என்பவர் மும்பையில் அடுக்குமாடி குடியிருப்பில் தங்கியிருந்த வீட்டில் தூக்கில் தொங்கி தற்கொலை செய்து கொண்டதாக தெரிகிறது. அவருக்கு பார்த்தீங்கன்னா தற்பொழுது வயது 31. மும்பையில் நடிகை மாளவிகா தாஸ் தங்கியிருந்த வீட்டில் இருந்து துர்நாற்றம் வீசுவதாக அந்த பகுதி மக்கள் எல்லாம் காவல்துறைக்கு புகார் அளித்த நிலையில தான் சம்பவ இடத்திற்கு உடனே வந்த காவல்துறையினர் வீட்டை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது நடிகை மாளவிகா தாஸ் உடல் சிதைத்த நிலையில தூக்கில் தொங்கிக் கொண்டிருந்தது கண்டறியப்பட்டது. நடிகை மாளவிகா தாஸ் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டு அதற்கு சிகிச்சை பெற்று வந்ததாகவும், இந்த நிலையில திடீரென அவர் ஜூன் 4ஆம் தேதி தூக்கில் தொங்கி தற்கொலை செய்து கொண்டதாகவும் முதல்கட்ட விசாரணையில தெரிய வருகிறது. தற்கொலைக்கான காரணம் இதுவரைக்கும் தெரியல என்றும் தற்கொலை குறித்து கடிதம் எதுவும் கிடைக்கவில்லை என்றும் காவல்துறையினர் கூறியிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இது குறித்த விசாரணை செய்துட்டும் வராங்க. கடந்த 2023ஆம் ஆண்டு வெளியான தி ட்ரையல் என்ற சீரியல் மூலமா ரசிகர்கள் மனதில் நடிகை மாளவிகா தாஸ் இடம் பிடிச்சிருந்தாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சீரியல்ல நடிகை காஜல் முக்கிய வேடத்துல நடித்திருந்தாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது.